صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம் அனைவர்களையும் முஃமின்களாக முஸ்லிம்களாக தோற்றுவித்து மேலும் அருமை நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளாக ஆக்கி அவர்களுடைய உண்மை வாரிசுகளான வலிமாருடைய சகவாசத்தை அல்லாஹ் நமக்கு தந்த அந்த அருள் புரிந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். நம்முடைய மரணம் வரை நாம் கரம் பிடித்த நம்முடைய சேகமார் உண்மை குலாம்களாக அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய முரீதுங்களாக இருக்க அல்லாஹ் நல்லருள் புரிவானா. ஆமீன். சர்க்கார் அவர்கள் துஆ தவஜுகை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். அன்பர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தாலா நம்மை அவனுடைய வலிய ஹாஸ் ஹுஜ்ஜத்துல் இர்ஃபான் தாதா சர்க்கார் நவ்வருல்லாஹ் மர்கஸ் அவர்களுடைய புனிதமிகு மாதாந்திர ஃபாத்திஹா மற்றும் மஸ்னவி ஷரீஃபுடைய மஜ்லிஸில் அல்லாஹு தாலா சென்ற மாதங்கள் வராதவர்கள் வந்தவர்கள் இப்படியாக நம் எல்லோரையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா. இப்போ ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வருடமும் இப்படியாக நான் இடையில கூட சர்க்கார் அவர்கள் எத்தனை மஜ்லிஸ்கள் நடத்துகிறா நடத்துகிறார்கள் வருஷத்துக்கு என்பதாக கணக்கிடும்போது சுமார் ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே மஜ்லிஸுகளை சர்க்கார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார், மாத ஃபாத்திகளை தவிர்த்து. அப்போ இப்படியாக அவர்கள் இப்போ ஏதாவது ஒரு நாதாக்களுடைய அந்த நினைவு நாளை வைத்து எப்படியாவது நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹுவை பற்றி ரசூலை பற்றி ஏற்றி நம்மை அல்லாஹுக்கு பிடித்தமான அடியார்களாக ஆக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக சர்க்கார் கூட சமீபத்தில் சொன்னார்கள், மனிதராக நாம் வாழ்கிறோமா, மனிதரில் புனிதராக நாம் வாழ வேண்டும், மனிதர்களாக வாழ வேண்டும், மனித இனமல்லாத மற்ற இனங்களைப் போன்று நாம் வாழ்ந்துவிடக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய சர்க்கார் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய, ஜமாலி நாயகம் அவர்களும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஹக்கீமுல் உம்மத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்கள் ஒருமுறை தங்களுடைய மஜ்லிஸில் ஞாபகப்படுத்துகிறார்கள், என்னுடைய மஜ்லிஸில் நீங்கள் எல்லாம் வலியாக ஆக வேண்டும், குத்துபாக ஆக வேண்டும் என்பதாக நீங்கள் வந்தால் வேற எங்கேயாவது சென்று கொள்ளுங்கள், மனிதனாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் என்னுடைய மஜ்லிஸுக்கு வாருங்கள் என்பதாக அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், மனிதராக வாழ் மனிதனாக ஆகுவது தான் ஃபர்லு, மாறாக வலியாக குத்துபாக ஆகுவது ஃபர்ல் அல்ல.
மனிதராக நாம் வாழாவிட்டோம் வாழாவிட்டால் பிறர்களுக்கு தக்லீஃப்களை, கஷ்டங்களை, சிரமங்களை நாம் தந்து கொண்டிருப்போம். நாம் நல்லவர்களாக வாழவில்லை என்றால் நமக்கு தக்லீஃபாக ஆகிவிடுவதாக அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். ஆக அன்பர்களே, பெரியோர்களே, அப்போ நாம் இந்த வாசலுக்கு வந்தது சர்க்கார் அவர்கள் அதிகமாக சொல்வது போல நாம் அதாவது பிறருக்கு கஷ்டங்கள் கொடுக்காமல் நாம் வாழ்வது தான் அசல் நோக்கமாக இருக்குது. ஏன்னா பெருமானார் சொல்லும்போது தொழுது தொழுகையாளி நிம்மதி, அதாவது முஸ்லீம் என்று சொன்னால் தொழுகையாளி, நோன்பாளி போன்ற வணக்கங்களை அவர்கள் முன்னிறுத்தி சொல்லவில்லை. மாறாக அல் முஸ்லீமு மன் சலீம் அல் முஸ்லீமுன மில்லிஷானிகி வயதிகி, முஸ்லீம் என்று சொன்னாலே தன் கரத்தால் தன் நாவினால் பிறருக்கு சலாமத்து அளிப்பவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் ஜமாலி நாயகம் அவர்கள் சொல்வது போல தரீக்கத் என்று சொன்னாலே ஷரியத்துடைய சட்டங்களை எடுத்து நடப்பதற்கு வலுவூட்டக்கூடியது என்பதாக நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறார்களே. அந்த தரீக்கத்திலே அந்த நாதாக்களுடைய அதாவது ஔஷத்தான அந்த தரீக்காவில் அல்லாஹ் நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். நாம் நம்முடைய வாழ்க்கையில அதாவது தொழுகிறோம், மற்ற விஷயங்களை செய்கிறோம், ஆனால் என் மூலமாக பிறருக்கு நான் தீங்கு செய்யாமல் அவருடைய மனங்களை புண்படாமல் நான் என்னுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறதா, என்னுடைய நாவு இருக்கிறதா, என்னுடைய பாவனை இருக்கிறதா போன்ற விஷயங்களில் நாம் நானும் சரி அதிகமாக கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அன்பர்களே, பெரியோர்களே, அப்போ அல்லாஹு தாலா சர்க்கார் அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள், எல்லா எல்லா உலகத்தில் உள்ள நம்மை முதற்கொண்டு நம்முடைய ஜிஸ்மு, நம்முடைய கல்பு, நம்முடைய ரூஹு, நம்மை சார்ந்த அனைத்தும் அல்லாஹுடைய மில்குல்லா என்பதாக நாம் பார்த்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹுக்கு அல்லாஹு தாலாவுடைய மில்குல்லாவாக இருப்பதால் அதற்குண்டான ஹக்கை நாம் சரியான முறையில் நாம் நிறைவேற்றுவோம் என்பதாக நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ நாம் இப்படி பார்க்காததின் காரணமாக இல்மை வாங்கி கொண்டோம், ஆனால் அதன்படி நானும் நீங்களும் அமல் செய்வோம் என்று சொன்னால் நமக்குத்தான் நஷ்டமாக இருக்கிறது. அப்போ நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் ஒவ்வொன்றும் அல்லாஹுடைய மில்குல்லா என்பதாக, அல்லாஹுடைய கைவசத்தில் இருக்குது, அல்லாஹுக்கு சொந்தமானது என்பதை நாம் சதா பார்த்து கொண்டு அந்த பார்வை நமக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹுடைய ஹக்கை நாம் நிறைவேற்றக்கூடிய அடியார்களாக நமக்குண்டான ஹக்குகளையும் நம்முடைய நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளுக்கு உண்டான ஹக்குகளையும் பிறருக்கு உண்டான ஹக்குகளையும் தாய் தந்தையருக்கு உண்டான ஹக்குகளையும் முஸ்லிம்கள் முஃமின்களுக்கு உண்டான ஹக்குகளையும் மாற்று மதத்தவர்களுக்கு உண்டான ஹக்குகளையும் அனைத்தையும் நாம் நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அந்த சிந்தனைகள் நம்மிடம் அதிகமாக வந்து போக வேண்டும். அதைத்தான் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள் சர்க்கார் அவர்கள். நேற்று கூட நிக்காஹ் மஜ்லிஸில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மஜ்லிஸில் கூட சர்க்கார் சொன்னார்கள், யார் அல்லாஹுவை அஜ்னபியாக நினைத்து வாழ்வானோ, அல்லாஹுவே நம்மை விட்டு வேற்றுமையாக இருக்கிறான் என்பதாக வாழ்வானோ, அவனுக்கு நாளைக்கு மறுமையிலே யா வைலத்தா மா, அதாவது மா ஃபர்ரத்து மின் ஜம்பில்லா, அல்லாஹ்வுடைய அருகாமையிலே நான் இருந்து நான் நான் அவனை வில அவனை பெற்றுக்கொள்ளாமல் இருந்து விட்டேனே கை செய்வது என்பதாக சொல்லுவான். ஜன்பு என்பது அஜ்னபி வந்தது என்பதாக நமக்கு சர்க்கார் அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். ஆக நாம் நம்முடன் சதா இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் சர்க்கார் சொன்னார்கள், நாம் பாவம் செய்தால் கூட நம்ம கூடத்தான் இருக்கிறான் என்பதாக சர்க்கார் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். அப்படி நாம் அதாவது உலகத்திலே பார்க்கிறோம், நாம் ஏதாவது தவறுகள் செய்துவிட்டால் நம்முடைய மனைவியோ நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய சொந்த பந்தமோ நம்மை ஒதுக்கி வைத்து விடுவார்கள், நம்முடைய கேவலமான கண் கொண்டு பார்ப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் நாம் சதா பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். கண்ணை கொண்டு, காதை கொண்டு, சிந்தனை கொண்டு, உள்ளத்தை கொண்டு, யாரும் இருந்தால் ஒரு மாதிரி, யாரும் இல்லை என்றால் ஒரு மாதிரி, இப்படியாக நம்முடைய நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலும் அல்லாஹு தாலா நம்மை விட்டு செல்லாமல் நம்மை சதா வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அந்த அல்லாஹை பற்றி பிடிக்காமல் யார் நம்முடன் இருக்க மாட்டார்களோ, இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய சிந்தனையிலே வைத்து நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்க போகிறது என்பதாக நமக்கு சர்க்கார் அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக அன்பர்களே, பெரியோர்களே, அவர்கள் சொல்வதைப் போல ஜமாலி நாயகம் நமக்கு வழிகாட்டி தந்ததைப் போல, அவர்களுடைய பிள்ளையான சஜ்ஜாதா சர்க்கார் நாயகம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்ததைப் போல அவர்களுடைய குலாம்களை நாம் அவ்வாறு நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நல்ல மனிதர்களாக வாழ்வோம். நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹுடைய ரிஜாலுல்லா அந்த லிஸ்டிலே அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள்வான். ஆக அல்லாஹ் ரப்பு தபாரக வ தஆலா நம்முடைய ஜமாலி நாயகத்துடைய அந்த மசலக்கிலே நாம் நடைபோட அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தஆலா ஜமால் நாயகத்துடைய ஹான்தானுக்கும் என்னுடைய சர்க்காருடைய ஹான்தானுக்கும் சர்க்காருக்கும் அல்லாஹ் தஆலா ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்தருள் புரிவானாக. எல்லா விதமான ஆபத்துகள், கண்திருஷ்டிகள், சிகர்கள் எல்லாம் பாதுகாப்பானாக. மதரசாவையும் மதரசா சார்ந்த அனைத்து மதத்தில் காப்பு கொடி தொல்லிவிட்டு எல்லாம் பாதுகாப்பானாக. முஸ்லீம்கள் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிற கஷ்டங்களை எல்லாம் தூரமாக்குவானாக. இந்த வருடம் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ முஸ்லீம்கள், மூமீன்கள், நம்முடைய குடும்பங்கள், சொந்த பந்தங்கள் எல்லோருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா சலாமத்தாக கொண்டு சென்று சலாமத்தாக மக்பூலான ஹஜ்ஜோடு விரு திரும்ப அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நமக்கும் அந்த நல்லடியாருடைய பாக்கியத்தை அந்த பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய பெற்றோர்கள், நம்ம தாய், நம்முடைய மனைவி மக்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. சர்க்காருடைய மதரசாவிலே பயிற்றிருக்கக்கூடிய உஸ்தாதுமார்களை உஸ்தாதுமார்களாக எங்களுக்கும் மாணவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஃபஹ்மையும் தஃஹீமையும் அம அமலே சாலை அதபையும் சர்க்கார் எப்படி பயிற்றுவிக்க வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அந்த முறையிலே நடத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.